அமர்க்களம் படத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் அஜித்தை எழுப்புபவர்களை தாக்குவது போல தூங்கிக் கொண்டிருந்த கணவனை எழுப்பிய மனைவி மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே மேலப்பிளஞ்சநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் 25 வயதான விக்னேஷ். இவருக்கும் திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர் பகுதியைச் சேர்ந்த 24 வயதான ஸ்னேகாவுக்கும் ஓராண்டுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. திருமணம் ஆனது முதலே கணவன் மனைவிக்கு இடையில் தகராறு இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று தூங்கிக் கொண்டிருந்த விக்னேஷை மனைவி ஸ்னேகா எழுப்பியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த விக்னேஷ் மனைவி மீது மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்து கொளுத்தியுள்ளார். இதில் உடல் முழுவதும் தீ பரவியுள்ளது. இதனை அணைக்காமல் பார்த்து கொண்டிருந்த விக்னேஷை ஸ்னேகா கட்டிப்பிடித்துள்ளார். இதில் விக்னேஷுக்கும் தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. இருவரின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வீட்டின் உள்ளே சென்று தீக்காயம் பட்ட இருவரையும் மீட்டு காட்டுமன்னார்கோவில் அரசு மருத்துவமனைக்கு முதலுதவி சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார்கள். மேலும் மேல் சிகிச்சைக்காக ஸ்னேகாவை தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். விக்னேஷை சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதுகுறித்து ஸ்னேகாவின் உறவினர்கள் காட்டுமன்னார்கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்கள். அதன் பேரில் விக்னேஷ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மனைவி மீது கணவன் தீ வைத்து கொளுத்திய சம்பவம் கடலூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.